விளக்கணைய நாயகனே நானிலத்து தந்தாய் தனியறத்தின் தாயே தயாநிதியே எந்தாய் இகழ்வரேரே இறந்தனையோ அந்தோ இனி வாய்மைக்கு யாருடனே என்று சொல்கிறான்.
கலிங்க மலையில் பிறந்தவர், கழகத்து தமிழில் சிறந்தவர், வந்து விழ வார்த்தையெல்லாம் அடம் பிடிக்கும். இவர் பேசத் தொடங்கினால் தாய் தமிழே படம் பிடிக்கும். வழக்கம் போல் இந்த அவையும் தமிழரிடத்தில் இடம் பிடிக்கும். அடுத்த அரை மணி நேரம் இந்த அரங்கம் தமிழ் பால் குடிக்கும். தமிழ் இருக்கும் வரை நெஞ்சமெல்லாம் சிலம்பொலியார் வாழ்வார். இதோ அவரின் நினைவுகளோடு விழா பேருரை ஆற்ற வருகிறார் அடையாரின் ஆழ்வார்.
அன்புடைய பெருமக்களே, எனக்கு சின்ன வயசில் இந்த மொட்டை அடித்து காது குத்தும்போது ஆடு, எங்கள் ஊரில் ஆடு வெட்டுவாங்க. அதுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றி குளிப்பாட்டி பொட்டு வச்சு அதுக்கு மாலையெல்லாம் போட்டு அந்த ஆட்டை நிற்க வைப்பாங்க. நான் சின்ன வயசில் பார்த்தது. அது மாதிரி ஆடு மாதிரி தான் நான் இங்கே நிற்கிறேன் இப்போ. அன்புடைய பெருமக்களே, இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றியிருக்கிற என்னுடைய அருமை பிள்ளை கொங்குவேல் அவர்களே, தொடக்க உரையாற்றியிருக்கிற கவி பேரருவி என்னுடைய ஆருயிரண்ணன் ஈரோடு தமிழன்பன் அவர்களே, புகழ் உரையாற்றி இருக்கிற தமிழறிஞர் மறைமலை இலக்குவனார் அவர்களே, விருதுகள் அறிமுக உரையாற்றியிருக்கிற கவிஞர் பொன் செல்வ கணபதி அவர்களே, தலைமை உரையாற்றியிருக்கிற முனைவர் என்னுடைய அருமையண்ணன் பெரியசாமி அவர்கள், அவரை பற்றி நான் நிறைய சொல்லணும். அவர் ஒரு சிங்கத்தையே அடக்கி கூண்டுக்குள் வைத்த ஒரு பெருந்தகை நம்முடைய பெரியசாமி அவர்கள். நண்பர்களே, ஒரு மன்னாதி மன்னனாக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த எம்ஜிஆர் என்கிற சிங்கத்தை கூட்டுக்குள் அடைத்து தன் கையிலே வைத்திருந்த பெருமை பெரியசாமி அவர்களுக்கு தான். ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள், என்னை முதன் முதலாக பெற்றெடுத்தது சத்தியதாய், இரண்டாவது பெற்றெடுத்தது பெரியசாமி என்று சொன்னார்.
ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து எம்ஜிஆரை வெறும் எலும்பும் சதையுமாகத்தான் தமிழகத்திலே இருந்து நாம் அனுப்பி வைத்தோம். மீண்டும் ஒரு மன்னாதி மன்னனாக தமிழகத்துக்கு திருப்பி தந்த பெருமை அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான் உண்டு. அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும். என்னோட குடும்பத்தில் ஒரு மூத்த உறுப்பினர், எப்பொழுதுமே என் மீது அளவு கடந்த பாசத்தை கொண்டிருக்கிறவர். இன்னொரு செய்தி சொல்லணும், நான் மறந்துட்டேன். எங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வந்தார். எங்கள் அண்ணன் பசங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ சொன்னார், ஏன்பா ஒரு செய்தி, ஒரு நியூஸுப்பா, பெரியசாமி நம்ம ஜாதிக்காரம்ம, அவர் வீட்டில் 3 பொண்ணுக்கு தான் ஏதோ ஒரு பொண்ணை கிளம்பான்னார். நான் சொன்னேன், ஆனால் பெரியசாமி வந்து நம்ம இது இல்லை, ஐயோ கவுண்டர் அவன், உனக்கு என்னடா தெரியும்னாரு. அந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்தின் மீது பற்றும் பாசம் கொண்ட பெருந்தகைவர்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் என்னுடைய பாசத்திற்குரிய அருமை சகோதரர் பழனியப்பன் அவர்களே, இங்கே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அகிலன் அவர்களே, மூர்த்தி அவர்களே, அருமையண்ணன் பாம்பு சேதுராமன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பாசத்திற்குரிய ஈஸ்வரன் அவர்களே, செந்தில் தியாகராஜன் அவர்களே, புதுவை தர்மராஜ் அவர்களே, சோழிங்கநல்லூர் பிரசங்கராஜ் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். சிலம்பொலியார் அவர்கள் பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும். அவர் மீது அவர் பெயரால் தமிழக அரசு ஒரு விருதை வழங்க வேண்டும் என்று சொல்லி இங்கே வேண்டுகோள் வைத்தார்கள். ஈஸ்வரனே இங்கே உட்கார்ந்திருக்கிறார். அதை விட நமக்கு என்ன வேணும்? முக்கண்ணனை படைத்த ஈஸ்வர பெருமானே இங்கே இருக்கிறார். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இது நடந்துடும். இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு கனத்த இதயத்தோடு இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். தசரதன் மறைந்த போது ராமன் சொல்லி அழுவான். ராமன் பரம்பொருள், அவனுக்கு தெரியும் எல்லாம். ஆனால் தந்தை என்று சொன்னவுடன் ராமன் சொல்லி அழுவான். நந்தா விளக்கணைய நாயகனே, நானிலத்து தந்தாய் தனியரத்தின் தாயே தயாநிதியே, எந்தாய் இகழ்வரேரே இருந்தனையோ அந்தோ இனி வாய்மைக்கு யாருடரே என்று சொல்லி ராமன் சொல்லி எழுவான். அந்த நிலையில் தான் நான் இருக்கிறேன். எனக்கெல்லாம் ஒரு ஞான தந்தையாக இருந்தவர் அருமை அண்ணன் சிலம்பொலியார் அவர்கள். தமிழை மழையென கொட்டிய தன்மான மேகம் நம்முடைய அருமையண்ணன் சிலம்பொலியார் அவர்கள். தமிழ்தாயின் தவ புதல்வன், மகுடம் வேண்டாத மன்னாதி மன்னன், மகுடம் வேண்டாத மன்னாதி மன்னன் சிலம்பொலியார் ஒரு சகாப்தம். இனமானம் தன்மானம் என்கிற இரண்டையும் ரெண்டு கண்களாக கொண்டு தன் வாழ்க்கையை நடத்திய பெருந்தகை. ஒப்புவில்ல தமிழ் பண்பாளர் இலக்கிய பூக்காடாய் திகழ்ந்த நாயகர் அவர் பேசுகிறார் என்றால் நயகரா நடப்பதை போல் இருக்கும். மதுரம் வெள்ளி பூப்பதைப் போல அவர் பல்வேறு வகையான எல்லா இடங்களிலும் கூட்டத்துக்கு போனார்னா பெரும்பாலும் கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கை ஒரு முக்கால் பகுதி அவை நடராஜனோடு தான் சென்றது. அப்போல்லாம் பட்டிமன்றம் நடக்கும். அந்த பட்டிமன்றத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் நடுவராக இருப்பார்கள், அல்லது குன்றக்குடி அடிகளார் நடுவராக இருப்பார்கள். ஆனால் கிளம்பலாம் போகலான்னா இருப்பா, இன்றைக்கி ஒரு அணிக்கு நான் தலைவர், இன்னொரு அணிக்கு சிலம்பொலி சார் தலைவர்ப்பா, சிலம்பொலி எல்லா பாட்டையும் கபகபன்னு ஒப்பிச்சு தொலைச்சிருவார்ப்பா, நம்மளால் போய் பீட் பண்ணோம்னா நான் இங்கேருந்து எதை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் போகணும்பா அப்படின்னு சொல்லுவார். ஆகவே அவரே பார்த்து பயப்படுவார். ஒரு பெரிய மாமன்னனாக இருந்த அவர் பெரிய பெருந்தகை, அவரே பார்த்து பயந்து போகிற ஒரு ஆற்றல் வாய்ந்த தமிழறிஞராக அடக்கம், பொறுமை, உறுதி எனும் அணிகளை தன்னகத்தை கொண்டிருக்கிற ஒரு பெருந்தகை, ஒரு பேரறிவாளராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் பேசுகிறாருன்னா அவை அப்படி அசந்து போயிடும். கம்பன் கடகத்தில் கம்பனும் பாவேந்தரும் பேசினார். என்றைக்கு அந்த கேசரை கையில் வச்சுருக்கிறோம். அது மாதிரி பேச்செல்லாம் கேட்கவே முடியாது. பாவேந்தரை பற்றி பேசினான்னா நமக்கே சூடு ஏறி போயிடும். அவ்வளவு பாட்டையும் மனப்பாடமாக பேசுவார். அது மாதிரிலாம் நம்ம இது அதாவது இது மேல் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் பிறப்பாரா என்று எனக்கு தெரியாது. அந்த மாமனிதனை பற்றி நினைக்க நினைக்க எனக்கு கண்ணில் அழுக வந்துடும். அது மாதிரிலாம் அது மாதிரிலாம் ஒரு மனிதனை பார்க்க முடியாது. கூட்டத்துக்கு போனால் ஏதாவது காசு கொடுத்தா வேணான்னு சொல்லிடுவார். எப்பா கஷ்டப்பட்டு கூட்டம் நடத்துறீங்க, எனக்கு எதுக்கு போக்குவரத்து செலவுக்கு இந்த பஸ்ஸுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபா ஆகும், அதை மட்டும் கொடுங்க, மிச்சப்படத்தை நீங்கள் வச்சுக்கப்பான்னு சொல்லுவார். இப்படிப்பட்ட பேச்சாளர் உண்டா? இப்போல்லாம் கொள்ளை அடிச்சிடறான். கூட்டத்துக்கு அனுப்ப போன உடனே கொள்ளை அடிச்சிடறான். அப்படிப்பட்ட ஒரு பண்பாளர். சாப்பாடு ஜெகத்தை சாப்பாடு சிம்பிளாக இருக்கட்டும், ஒன்றும் பெருசாக ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லுவார். அடக்கமாக இருப்பார். 3 முதலமைச்சரை பார்த்தவர், 3 முதலமைச்சரோடு பழகிய பிறந்தவர். ஒரு தடவை நானும் அவரெல்லாம் உட்காந்து பேசியிருந்தோம். அவர் நான் எல்லாம் அவர் தலைவர் கலைஞரோட உட்காந்து பேசியிருந்தேன். கலைஞர் அவர்கள் சொன்னார், இந்த மாதிரி வந்து ராமாயணத்தை பற்றி நான் சொன்னேன். சும்மா மாலையில் நான் கலைஞரோடு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிகிட்டு இருப்போம். அப்போ நான் வந்து விளையாட்டு சொன்னேன், இல்லை ராமாயணம் 10,000 பாட்டுக்கு மேலே கம்பர் எழுதுனான், அதை சுருக்கி சொல்லணும்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொன்னார்னா, கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை எங்கு இல்லையே, சீதை எங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே, என்ன அருமையாக சுருக்கிட்டான் பாருங்கண்ணா அப்படின்னு கலைஞர் உடனே அடித்தார். அதை விட நான் சொல்லட்டுமா, சொல்லுங்கண்ணா, தொட்டான் கெட்டான்னாரு. நான் மிரண்டு போயிட்டேன். சிலப்பதிகாரத்தை பற்றி என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு. சிலப்பதிகாரத்தை பற்றி நீ சொல்லியான்னார். அந்த ரிஸ்க்கு நான் எடுத்துக்க மாட்டேன், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், கணிகை ஒருத்தி கற்புக்கரசி ஆனால் கற்புக்கரசி கடவுளானால், இதான் என் சிலப்பதிகாரம்னாரு. இது ஒரு தெரியுமா ஐயா? இது யார் சொன்னது தெரியுமா? யார் நான் சிலம்பொலியா? சண்முகநாதன் கூப்பிடுங்க, silamboli chellappan நீங்கள் வர சொல்லுங்க அப்படின்னாரு. என்னென்ன திடீர்னு இப்போ வர சொல்கிறீங்களே அப்படின்னா, ஆமாம் வர சொல்லியா அப்படின்னாரு. நாங்கள் எல்லாம் உட்காந்துருந்தோம். சிலம்பொலி அதுக்குள்ளே வர வண்டி போட்டு அனுப்புகிறோம். வண்டி போட்டு வந்துட்டார். வந்துட்டு சிலம்பொலி வாங்க, உங்களை பற்றி தான் இப்போ ஆழ்வார்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், ஆமாண்ணே ரொம்ப இது நான் கோடு போட்டு நிற்க சொன்ன பாட்டு சொன்னேன்னா, தலைவர் கலைஞர் வந்து கணிகை ஒருத்தி கற்புக்கரசி ஆனால் கற்புக்கரசி கடவுளானால் ஒரு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் பாட்டை உங்கள் நீ எழுதுனதை பேசுனதை அவர் சொன்னார்னா தலைவர் அப்படின்னு சொன்னேன். அப்படி என்ன மகிழ்ச்சி. சிலம்பொலி நான் சிலப்பதிகாரம் எழுதிக்கிறேன், அதை பற்றி நீ என்ன சொல்கிறேன்னார். யோ ஆழ்வார் நீ சொல்லியா அப்படின்னார். ஒரு பறவைக்கும் கறவைக்கும் நீதி வழங்கிய நாட்டிலிருந்து வருகிறேன் அப்படின்னு நான் ஒன்று அடி அடித்தேன். அது மனப்பாடம் நமக்கு அடித்தேன். ஒரு கறவைக்கும் பறவைக்கும் நீதி வழங்கிய நாட்டிலிருந்து வருகிறேன்னு கண்ணகி கை சிலம்போடு நின்று சொல்லுவானே, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா அப்படின்னு. சிலம்பொலி நீ என்ன சொல்லியா அப்படின்னார். அண்ணன் சிலம்பொலியார் அவர் சொன்னார்கள், கண்ணகி காற்சிலம்போடு புலம்பிடும் சிலம்போடு வந்தாள் அப்படின்னு சொன்னார். கலைஞர் மெய் சிலிர்த்து போயிட்டார். யோ, இதை நான் எழுதினேன், ஒரு மடையும் கூட இதை சொல்லையா, சிலம்பொலியார் மட்டும்தாயா இதை சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ரொம்பவும் பாசமும் பற்றும் கொண்டிருக்கிற ஈடில்லா பெருந்தகையாக எல்லா புகழையும் தன்னகத்தை கொண்டு அடக்கத்தின் மறுபுருவமாக திகழ்ந்த ஒரு மாமனிதன் சிலம்பொலியார் அவர்கள். இப்படிப்பட்ட மனிதனை இனிமேல் எந்த பிறவியில் பார்க்க போகிறோம்னு எனக்கு தெரியல. நான் வாழ்க்கையில் உண்மையிலேயே சொல்லுகிறேன், கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகள் அவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். இன்றைக்கும் என்னுடைய நெஞ்சிலே நீக்கமர நிறைந்திருக்கிற பெருந்தகை இவரும் அவ்வை நடராஜன் அவர்களும். இன்றைக்கி ஏதாவது மேடையில் ஏறி ரெண்டு வார்த்தை தெரியுதுன்னு சொன்னால் அதுக்கு காரணம் மூலமும் முதலும் அவர்கள் தான். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வரவேற்புரையாற்றியிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட கவி அறிவி! உலகத்தில் இந்த மாமனிதர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும். நாம் இந்த தமிழ் சமூகம் மறந்துவிடக்கூடாது. இங்கே பெருமகனார் அவர் சொன்னது போல சிலப்பதிகார வரலாற்றை ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார். 2ஆம் நூற்றாண்டு என்று சொல்லி இதுவரையும் எப்படியெல்லாம் சிலப்பதிகாரம் மறைக்கப்பட்டிருக்கிறது, இந்த காப்பியம் எப்படி தொடங்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் அந்த வரலாறுகள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி என்பது எங்கள் குடும்பத்திலே நடக்கிற நிகழ்ச்சி. எங்கள் குடும்பத்திலே நாங்கள் ஒருவராக இருந்துதான் இந்த குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக தமிழக அரசு மாண்புமிகு தமிழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களிடத்திலே சொல்லி இதை அரசு விழாவாக, அதுவும் இங்கே பெருமக்கள் எல்லாம் சொன்னதைப் போல அவர் பெயரால் ஒரு விருது வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அது கண்டிப்பாக செய்து தருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் கொள்கிறேன். பெருமக்களே, அருமை அண்ணன் சிலம்பொலியார் அவர்கள் வாழ்க்கை ஒரு வரலாறு. அந்த வரலாற்றை நாம் படிக்க வேண்டும். அந்த வரலாற்றோடு நம் வாழ்க்கையை இணைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள் அப்படி பாராட்டிய பெருந்தகை. எம்ஜிஆர் அவர்கள் உச்சி முகந்த தலைவர் அவர்கள். கலைஞர் அவர்களுக்கு ஒரு ரெடி ரெக்கனர் வேணும்னா கலைஞர் சொல்லுவார், யோ சங்க இலக்கியத்தை பற்றி ஏதாவது சந்தேகம் உனையா அப்படின்னு சொன்னா, யோ சிலம்பொலியை கூப்பிடியா அப்படின்னு கேட்பார். ஆகவே ஒவ்வொரு செய்தியிலையும் ஒவ்வொரு இதுலேயும் தமிழ் என்று சொன்னால் அது வந்து யாரை கேட்கணும்னு சொன்னால் சிலம்பொலியை தவிர வேறு யாரும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு எங்களோடு ஊனோடும் உயிரோடும் கலந்திருக்கிற அவருடைய 6வது ஆண்டு நினைவு ஏந்தலில் அடியேனும் நின்று பேசுகிற வாய்ப்பை தந்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிலர் பேசுகிற போது தமிழ் கேட்கும், வெகு சிலர் பேசுகிற போதுதான் தமிழே கேட்கும். அப்படி தமிழே கேட்கும்படி எங்களுக்கு உரையாற்றிய விழா பேருரையாற்றிய அண்ணா அவர்களுக்கு நன்றி. இதனைத் தொடர்ந்து நம்முடைய பெருமக்கள் இங்கே வருகை தந்திருக்கிற அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். மேடையில் சிலம்பொலியாரின் திருவுருவப்படமானது வைக்கப்பட்டிருக்கிறது. அவரின் மேல் அன்பு கொண்ட பலர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். மலர் தூவி அஞ்சலி செலுத்திய பின் இங்கிருந்து அனைவரும் விடைபெறலாம். அனைவருக்கும் அறுசுவை உணவாக மேலே ஏற்பாடு செய்திருக்கிறோம். கண்டிப்பாக செவி மலர்ந்த உங்கள் எல்லோருக்கும் வயிறும் மலர நிறைய இந்த அவையிலிருந்து விடைபெறுகிறோம். என்றும் தமிழ் பணியில் silamboli chellappan Silappathigaram அறக்கட்டளை. நன்றி, வணக்கம். மேல.